சந்திரன் சார் மீட்டிங் அதையும் முடிச்சு.
சரிடா. ஏய், இதோ விஷ்ணு வந்துட்டான் பாரு.
ஏய் ஹாய்டா.
ஹோட்டல்ல ஸ்லாட் புக் பண்ணிட்டீங்களா?
ஒன்னே நம்ம கிளம்ப தான்.
டேய், உன் தம்பி தானே அது? எப்படிப்பா இருக்க?
ஆ, நல்லா இருக்குண்ணா. நீங்க எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்பா. சரிடா, கிளம்பலாமா?
ம் மச்சான், உடம்புல ஒரே டயர்டா இருக்கு. எப்படி என்ன தான் கார் ஓட்ட விடுவீங்க? அதான் உன் தம்பி இருக்கான்ல, அவனை கூட்டு போறான். தம்பி, கார் ஓட்டுவியா?
இப்ப நீ என்ன சொன்ன? ஆ? அவனையா? அவனுக்கு முதல்ல இந்த காரை ஒழுங்கா ஓபன் பண்ணி மூட தெரியுமான்னு கேள.
சரி, Car Door லாக் பண்ணது என்னடா பேசுற?
டேய், அவனை முதல்ல அந்த மாடல் நம்பராவது பார்த்து என்னன்னு சொல்ல சொல்றா.
டேய், என்னடா சொல்ற? இந்த காலத்துல ஒரு கார் மாடல் தெரியாதா இவனுக்கு? இப்படிடா இருப்பான் தத்தியா? உர்றா பாவம், சின்ன பையன்.
இப்ப தெரியுதா அவன் ஏன் தொடக்கிறான்னு? டேய், தொடச்சது போதும் போ.
தம்பி படிச்சிருக்கான், அவனை போயிட்டு தத்தி தற்குறின்னு இருக்க.
டேய், நீ சொன்ன மாதிரி அவன் தத்தி தான்டா. அவனை யாரும் வேலைக்கு சேர்த்துக்கல, அவனும் இங்கேயும் வேலைக்கும் போல.
அண்ணா, நீ சொல்றதெல்லாம் ரொம்ப கரெக்டுண்ணா. நான் தத்தி தான். நான் சில கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்றியாண்ணா?
என்னது, கேள்வி கேட்க போறியா? கேளு.
நீ என்னண்ணா ஒர்க் பண்ற?
ஐடி செக்டர்ல சாஃப்ட்வேர் மேனேஜ்மெண்ட்ல இருக்கேன்.
உன் ஆஃபீஸ்ல எத்தனை பேர் நான் ஒர்க் பண்றாங்க?
என்ன ஒரு 300 350 பேர் இருப்பாங்க.
சரி, 350னே வேணாம். 350 ப்ளஸ் 1 எவ்வளோண்ணா?
351.
Plus 2?
353.
Plus 105 எவ்வளோண்ணா?
458.
மச்சான், இதான்டா நர்சரி புக்கில் தான் கேள்விங்க. ஏய், என்ன எங்களை எல்கேஜி பசங்க கேள்வி கேட்குற?
இருங்கண்ணா. 458ஆ? ப்ளஸ் 6?
64.
7.
71.
Plus 8?
79.
Plus 9?
52.
Plus 10.
ஐயோ, என்னடா ரொம்ப கேள்விக்கிறான்? தெரில.
இப்போ தெரியுதா, எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த காரோட மாடல் பேரு அல்ட்ராஸ். நீ ஒன்றுத்துல பெஸ்ட்டாக இருப்ப, நான் ஒன்றுத்துல பெஸ்ட்டாக இருப்பேன். இங்கே வேலை கிடைக்கலனா அவன் உதவாக்காரன், வேலைக்கு ஆகாதவன், தத்தி அப்படி இப்படின்னு பேச வேண்டியது. அதுவும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி. நான் உன் தம்பி தானே, என்னைக்கா இருந்தாலும் நான் தான் வரணும், அவனுங்க வரமாட்டானுங்க. இப்படிலாம் யாரையும் பேசாத, என்னை மட்டும் இல்லை, சரியா?